அனைவருக்கும் வணக்கம். CMCAவின் மாயத்தொப்பி கதைகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் எப்பொழுதும் விடைகளை தேடிக்கொண்டிருக்கும் ஒரு ஆர்வம் மிகுந்த குழந்தை. நான் என்னுடைய மாயத்தொப்பியை கண்டறிந்தேன் என்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. நான் எப்படி அதை கண்டறிந்தேன்? அது என் தலையில் இருக்கும் ஒரு பொருள் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய மாயத்தொப்பி என்பது அது என்னை மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டவனாக ஆக்குகிறது. அதாவது என்னுடைய சிந்தனைகள். நான் உண்மையை தேடுபவன் மற்றும் உண்மையை கண்டுபிடிப்பவன், சிந்திப்பவன். என்னுடன் பயணம் செய்து உங்களுடைய மாயத்தொப்பியையும் கண்டறிய துவங்குங்கள். நான் கூறியது போல் இதை கண்டுபிடிப்பது மிகவும் சுலபம். அது உங்கள் தலையில் இருக்கும் ஒரு பொருள் என்று நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஓ ஷூ, நான் சென்றேன், சிந்திக்கத் தொடங்கினேன். அதன் பிறகு ஃபூ, நான் மறைந்து விட்டேன். என்னை நான் பார்க்க முடியவில்லை. நான் யார் கண்ணிற்கும் தெரியவில்லை. யாராலும் என்னை பார்க்க முடியாது. என்னுடைய இதயம் உண்மையிலேயே வேகமாக துடித்தது. மேலும் நான் சிறிது கவலை கொள்ள ஆரம்பித்தேன். நான் எங்கே இருக்கிறேன்? என்னை சுற்றி பார்த்தேன். அந்த இடம் பெரும்பாலும் என்னுடைய கிராமம் போன்றே இருந்தது. இருந்த போதிலும் சில வேறுபாடுகளும் இருந்தன. இல்லை, இது என்னுடைய கிராமம் இல்லை. எல்லா இடங்களிலும் மக்கள் இருந்தனர். உண்மையில் அவர்களை மக்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் மக்களிலிருந்து மிகவும் வித்தியாசமாக காணப்பட்டனர். ஆனால் அவர்களை எப்படி அழைப்பது என்று தெரியவில்லை. அனைத்தும் நன்கு பழக்கப்பட்டது போல் இருந்தது. இருந்தாலும் அனைத்தும் சற்று வித்தியாசமாக இருந்தது. என்னை சுற்றி சில உரையாடல்களை நான் கேட்டேன். கண்டிப்பாக அவர்கள் ஏதோ ஒரு புதிய மொழியில் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் என்னுடைய தொப்பி தன்னுள்ளே ஒரு மொழிபெயர்ப்பாளரை வைத்துள்ளது என நினைக்கிறேன். அவர்கள் இருவரின் மொழியையும் மற்றும் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றும் என்னால் என் தலைக்குள் கேட்க முடிந்தது. தொப்பியின் மாயாஜாலம். அங்கு இருக்கும் மக்கள் வாம்பாஸ், பிசூஸ் மற்றும் மோட்சீஸ் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் ஒருவரிலிருந்து ஒருவர் மிகவும் வித்தியாசமாக காணப்பட்டனர். வாம்பாஸ், பிசூஸ் மற்றும் மோட்சீஸ். விரைவிலேயே என்னால் பிசுவிலிருந்து வாம்பா, மோட்சியிலிருந்து பிசு மற்றும் வாம்பாவிலிருந்து மோட்சி என ஒருவருக்கொருவர் மிகவும் வித்தியாசமானவர் என கூற முடிந்தது.
என் தொப்பியை நான் தொலைத்து விட்டேன். நான் காலையிலிருந்து அதை தேடிக்கொண்டிருக்கிறேன். அது எங்கு இருக்கும்? என் தொப்பியை தேடி தேடி என் தலையையே இழந்து விடுவேன் போலிருக்கிறது. ஒருவேளை ஏதேனும் ஒரு வாம்பா நான் என்ன செய்கிறேன் என்று கண்காணித்துக் கொண்டு எனது தொப்பியை எடுத்து வைத்திருக்குமோ என கவலையடைந்தேன். கடைசியில் கண்டுபிடித்து விட்டேன். சமையலறையில் உள்ள ஒரு அரிசிப்பானையில். எப்படி அங்கு சென்றது? எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி, இப்பொழுது நேரமில்லை. விரைவாக அதை தலையில் அணிந்து கொண்டேன். உடனே நான் நகரத்தின் ஒரு பரபரப்பான பகுதியில் ஒரு ஹிங்குபின் மரத்தடியில் அமர்ந்திருப்பதை கண்டேன். ஒரு முக்கியமான மண் சாலையில் ஒரு பெரிய கருமை நிற துளை இருந்தது. அது அனைத்தையும் தன்னுள் ஈர்த்து உறிஞ்சிக் கொண்டது. ஆமாம், சரியாக புரிந்து கொண்டீர்கள். அந்த கருந்துளை அதன் வழியில் வரும் அனைத்தையும் அனைவரையும் உறிஞ்சிக் கொண்டது. துளையின் அருகில் ஒரு அடி வைத்தால் கூட அவ்வளவுதான், நீங்களும் உறிஞ்சிக் கொள்ளப்படுவீர்கள். சிறிது நேரத்தில் சில வாம்பாக்கள் அந்த வழியே சென்றனர். அவர்களில் ஒருவர் அத்துளையினுள் உறிஞ்சிக் கொள்ளப்பட்டார். உடன் வந்தவர்கள் யாராவது இதனை விரைவில் சரி செய்வார்கள் என கூறிவிட்டு சென்று விட்டனர். சிறிது நேரத்தில் மற்றொரு பிசு, அதன் பிறகு ஒரு மோட்சி என அத்துளையினுள் விழுந்து உறிஞ்சிக் கொள்ளப்பட்டனர். அவ்வழியில் செல்பவர்கள் அந்த துளையை பழித்துவிட்டு ஏன் எவரும் இதனை சரி செய்யாமல் இருக்கிறார்கள் என முணுமுணுத்துக் கொண்டு அவர்கள் அவ்வழியே சென்று விட்டனர். மீண்டும் மீண்டும் இவ்வாறே நடந்து கொண்டிருந்தது. இதுவரை யாரும் அதை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அன்று மிக அதிகமானோர் அந்த துளையில் விழுந்தனர். நான் அதனை பார்த்து மிகவும் சோர்வடைந்து எனது தொப்பியை கழற்றினேன். ஒவ்வொருவரும் இதனை யாராவது ஏதாவது செய்வார்கள் என நினைத்து கொண்டனர். எவரும் அந்த யாராவதாக அவர்கள் ஏன் இருக்கக்கூடாது என நினைக்கவில்லை என்று எனக்குள்ளேயே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். இதுவரை என்னை பெரிய அளவில் பாதிக்காத பல விஷயங்களை நான் பார்க்கத் தொடங்கினேன். என் பள்ளிக்கூடம், எனது வீட்டினருகே என என்னை சுற்றி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தன. அவை என்னை மிகவும் பாதித்தன. நாம் அனைவரும் கூட அந்த வாம்பாஸ், பிசூஸ் மற்றும் மோட்சீஸ்களைப் போல் இருந்தால் என்னவாகும்? நான் என்னுடைய நாடு பல்வேறு பிரச்சனைகளால் மூழ்கிப் போவதை விரும்பவில்லை.
காயமடைந்த நாயை நான் கவனித்து மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றேன்.
எனது அரசாங்க உதவி எண்ணுக்கு அழைத்து உடைந்த பாதையை சரிசெய்தேன்.
நானும் என் நண்பர்களும் எங்கள் பள்ளியில் 52 மரக்கன்றுகளை நட்டோம்.
எனது கிராமத்திற்கான பேருந்து வழித்தடம் ஏற்படுத்தி தருமாறு என் பஞ்சாயத்திடம் கேட்டேன், கிடைத்துவிட்டது.
நான் எனது உள்ளூர் அரசாங்கத்தை அழைத்து திறந்த சாக்கடை துளையை சரி செய்தேன்.
நான் எனது உள்ளூர் அரசாங்கத்தை அழைத்து எனது தெரு விளக்குகளை சரிசெய்தேன்.